அனைவருக்கும் வணக்கம். இது Wisdom சேனல், தமிழால் அறிவோம் ஹிந்தி. இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வேர்டு பார்த்துருக்கோம். அதோட இணைப்பு சொற்களை ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா அது ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த இது பண்றோம். இப்போ இதுல வந்துட்டு இணைப்பு சொற்கள் பி மே, இல்ல ரெண்டு இணைப்பு சொற்களை நம்ம முக்கியமா பார்க்க போறோம். பி ஆர் மே. இப்போ நீ, அவன், அவள் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இது, அது, எது இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அதுவும் அதுவும், அவனும் அவனும், நானும் அவனும் அப்படின்ற மாதிரி அந்த உம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல அது ஒரு இணைப்பு சொல் தானே அது. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தியில எப்படி எழுதுவாங்கன்னா பி பின்னு சொல்லுவாங்க. இப்போ மே பி தும்பி, நானும் நீயும், மே பி வஹபி, நானும் அவர்களும், வஹபி மேபி அவர்களும் நானும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த உம் என்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இணைப்பு சொல், உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? கிளியர் ஆயிடு. இதே மாதிரி நீங்க இன்னொரு வேர்டோட நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்துட்டு இன்னும் வேர்ட்ஸ் தெரியும், நீங்க புரிஞ்சுக்குவீங்க. நெக்ஸ்ட் மே. மேன்ற வார்த்தை வந்துட்டு எதுக்கு வரும்னா, இப்போ இது அது எதுன்னு படிச்சிட்டோம். இப்போ இதுல அதுல எதுலன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம அப்பதான் அந்த கனெக்ஷனோட வரப்போறோம். இதுல வந்துட்டு இது கிடைக்கும், அங்க போனீங்கன்னா அந்த கடையில அது கிடைக்கும் அப்படின்லாம் பேசும்போது இந்த ல இல் இந்த வார்த்தையெல்லாம் நம்மளுக்கு யூஸ் ஆகுது இல்லையா? அதுவும் ஒரு கன்ஜெக்ஷன் வேர்டு தான், இணைப்பு சொற்கள். அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மே அப்படின்ற வார்த்தை ஒரு இணைப்பு சொல்ல வந்துட்டு பயன்படுத்துவாங்க. அது பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் is மே, உஸ் மே, கிஸ் மே. அப்போ இதுல, அதுல, எதுல அப்படின்றது வரும். இது ஒரு ரைமிங்காவே இருக்கு, ஈஸியா மனசுல வச்சுக்கலாம். அதே மாதிரி இது இதில், அதில், எதில், நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இதுலன்னு சொல்லிக்கலாம், இதில்னு சொல்லிக்கலாம், ரெண்டுமே ஒன்று தானே. பட் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மே என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இப்ப பி அண்ட் மே இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிச்சு இல்லைங்களா? இது எங்க போடணும், அதை எங்க போடணும்னு சொல்லிட்டு இதுல அதுல எதுலன்னும் போது மே போடணும். இப்போ உம்ன்ற வார்த்தை வந்துட்டு நானும் அவனும் அவளும் அவர்களும் அப்படின்னும் போது வந்துட்டு அந்த பின்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். இதுதான் இன்னைக்கு கன்ஜெக்ஷன் வேர்டு. இதுக்கு முன்னாடி நம்ம சே டக் பார்த்துருக்கோம். இப்போ உம் அப்புறம் மே இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் நிறைய பார்ப்போம். இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போ உம் மே சே டக் இதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல நம்ம வந்துட்டு ரஹா ஹூம் அப்படின்ற ஒரு வேர்டு, அது எப்போ ஃபுல்லாக எப்படி எப்படி எல்லாம் யூஸ் பண்றது அதை பார்த்துட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்க டோட்டல் ஹிந்தி படிச்ச மாதிரி தான் அது. இதுக்கப்புறம் வேர்ட்ஸ் தான் நீங்க கத்துக்க வேண்டியிருக்கும். அது ஈஸியாக நம்ம சொல்லி தந்துடலாம். ஒரு ஒரு வீடியோக்கும் நம்ம இதுக்கப்புறம் நிறைய போட போகிறது கிடையாது, த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் அப்படிதான் வரும். ஸோ அதை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? நன்றிங்க, வணக்கம்.